Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏன் தானியேலின் 21 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு 19வது நாள். இந்த நாளில் கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை சங்கீதம் 21:7. கர்த்தர் ராஜா மேல் நம்பிக்கையாய் இருக்கிறார், உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார். ஆம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறனால உன்னதமானவருடைய தயவு, அதனால அவர் அசைக்கப்படாது இருக்கிறார். பாருங்க, இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற இந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகள், மனுஷங்க சொல்ற விதங்கள், இதெல்லாம் பார்த்து நம்மளோட வாழ்க்கையில கர்த்தர் மேல நம்பிக்கையே போயிரும். ஆண்டவரே, இதை நீங்க மாத்த மாட்டீங்களா ஆண்டவரே, நீங்க தான் மாத்தணும், நீங்க தான் மாத்தணும்னு நம்ம உட்கார்ந்துருக்கோம். ஆனா என் ஆண்டவர் உங்களுடைய விசுவாசத்தை மாத்திரம் தான் எதிர்பார்க்கிறாரு. நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாருன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார், உண்மைதான். ஆனா உங்க பார்ட் ஆஃப் ஒர்க்கை நீங்க செஞ்சாதான் ஆண்டவர் தன்னுடைய தரப்பான காரியங்களை செய்வார். நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார். பாருங்க, அதுலயே நல்லா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நட வேண்டிய வேலை யாரோடது? உங்களுடைய வேலை. விசுவாசத்துல நீங்க நடுற காரியங்களை நீங்க நட்டணும். பாருங்க, உங்களை யாரெல்லாம் பரியாசம் பண்ணிருக்காங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. யாரெல்லாம் உங்களை நிந்திக்கிறாங்க, யாரெல்லாம் உங்களை ஏமாத்துனாங்களோ அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. எல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உன்னதமானவருடைய தயவுல நீங்க அசைக்கப்படாது இருக்கணும்னா அவர் மேல நீங்க நம்பிக்கையா இருக்கணும். பாருங்க, அப்படிதான் அந்த அத்தி மரத்தை பார்த்து அவர் பட்டு போகட்டும்னு சொன்னாரு. அடுத்த நாள் திரும்பி வரும் பொழுது சீஷர்கள் தான் அதை பார்த்தாங்க, இயேசு பார்க்கவே இல்லை. ஏன்னா அவர் சொன்னா அதை நடக்கும்னு அவருக்கு வலுவான ஒரு நம்பிக்கை உண்டு. சொன்னா முடிஞ்சு அவ்வளவுதான்ற ஒரு நம்பிக்கை உண்டு. ஆனா இந்த நாட்கள்ல நம்மளுக்கு ஒரு விஷயத்துல விசுவாசத்தோட சொல்லிட்டோம்னா அது மேல நம்பிக்கை நம்மளுக்கு நிலையா நிற்பதில்லை. இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களோட சேர்ந்து பேசுகிறார். பாருங்க, நீங்க விசுவாசத்துல நிலைத்திருந்தா அதை குறித்து மறுபடியும் யோசிக்காதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு காரியங்களை மாறுதலாய் முடிக்கும் என்று சொன்னா, ஆண்டவர் இந்த நாள்ல உங்களோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்யணும் என்று சொன்னா, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செயல்படணும் என்று சொன்னா, உங்க கர்ப்பத்தை கர்த்தர் தொடணும்னு சொன்னா, உங்க கடன் பிரச்சனையை மாத்தணும்னு சொன்னா, நீங்க எதிர்பார்க்கிற காரியத்தை உங்க சத்துருக்கள் பார்க்கும்போது நீங்க அவங்க எட்ட முடியாத ஒரு உயரத்துல, ஒரு மேன்மையான இடத்துல, ஒரு கணத்துல நீங்க உட்காரணும் என்று சொன்னா, உங்க வீட்டுல உங்களை உயர்ந்த மதிப்புல வைக்கணும்னு சொன்னா, நீங்க கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கணும். உங்க நம்பிக்கை அப்படியாக இருக்கணும். இயேசு சொல்லிட்டு திரும்பி பார்க்கல அத்தி மரத்தை. நீங்களும் நானும் எத்தனையோ நேரத்துல அந்த அத்தி மரத்தை திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற காரியம் தான், திரும்பி பார்க்காத மகளே, மகனே, இன்றைக்கு உன்னுடைய சிறையிருப்பு மாறணும் என்று சொன்னா என் மேல விசுவாசத்துல வச்சுட்டு நீ சும்மா இரு, அதை குறித்து யோசிக்காத, அதை குறித்ததான காரியங்களை நீ ஒன்று செய்ய வேண்டாம், நான் உன் காரியங்களை பார்த்துக்கொள்கிறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவர் இந்த நாள நம்மளுடைய வாழ்க்கையின் திருப்பு முனைகளை இந்த நாட்கள்ல நம்ம காண செய்வார். ஆமென்.
நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளை நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாட்கள்ல ஆண்டவரே ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறார், உன்னதமானவருடைய தயவு அசைக்கப்படாது இருப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தினால கர்த்தாவே உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்களா ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டுன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. ஆண்டவரே, உங்க பெலன் எங்க மேல ஆளுகை செய்வதாக, உம்முடைய கிரியைகள் எங்களுக்கு வெளியரங்கமா வெளிப்படுதான்னு சொல்லி நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, நீர் அத்தி மரத்தை திரும்பி பார்க்கலாம் ஆண்டவரே. ஆனா நாங்கள் அநேக நேரங்கள்ல அந்த அத்தி மரத்தை திரும்பி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, விசுவாசத்துல குறைவுபடுகிறோம். சுத்தி இருக்க மனுஷர்கள் எங்களை குழப்புகிறதுனால, எங்களை மனம் மடிவாக்குறதுனால அப்பா அநேக சூழ்நிலைகள் இப்படியாக இருக்குது ஆண்டவரே. இந்த காலை வேளையில நாங்க செபிக்கிறோம்ப்பா இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, அற்புதங்கள் அடையாளங்கள் எங்க வாழ்க்கையில் நடக்கும்படியாக பரிசுத்த ஆவியானோட ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இனி நாங்க சந்தேகப்படுவதில்லை, அத்தி மரத்தை திரும்பி பார்ப்பதில்லை. இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் இந்த நாள்ல எங்க வாழ்க்கையில அற்புதமான திருப்பு முனைகளை கொண்டு வந்ததுக்காண்டி ஸ்தோத்திரம். எந்த இடத்துல நாங்க அவமானப்பட்டோமோ, எந்த மனுஷங்களால உள்ளங்களின் உடைக்கப்பட்டோமோ, ஆழமான காயங்களுக்குள்ள போனோமோ, அவர்கள் எட்ட முடியாத உயரத்துக்கு கர்த்தர் எங்களை கொண்டு போகிறதுக்காண்டி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால அவர்கள் அண்ணாந்து பார்த்தால் கூட, கையை உயர்த்தினா கூட அந்த இடத்திற்கு அவர்கள் வர முடியாதபடிக்கு கர்த்தர் எங்களை உயர்ந்த ஸ்தானங்கள்ல வைக்கிறதுக்காண்டி ஸ்தோத்திரம். இருளில் இருக்க ஜனங்கள் வெளிச்சத்தை காணும்படியாக எங்களை மகிமையா எடுத்து பயன்படுத்த போற தேவனுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த நாட்கள்ல ஆண்டவரே கர்ப்பத்துல கனி இருக்கிறவங்களுக்காக நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல கர்ப்பத்தை கனி காணி அநேக சகோதரிமார்கள் வீடுகளில் நிந்திக்கப்படுகிறாங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால கர்ப்பத்தை கர்த்தர் தொடுவீராக. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே சஞ்சலம், தவிப்பு, நிந்தையின் அவமானங்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்து எத்தனையோ நாட்கள் தேவ சமூகத்துல கண்ணீரோடு நிக்கிறாங்க. அந்த சமூகத்துல நின்று அந்த கண்ணீர்கள் எல்லாத்துக்கும் கர்த்தர் இந்த நாள் ஒரு பதில் கொடுக்க முடியாது நான் செபிக்கிறேன்ப்பா. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே தன் பிள்ளையை நம்பி பணங்களை கொடுத்து ஆண்டவரே இப்பொழுது தன்னுடைய தேவைக்கென்று நிற்கும் பொழுது ஆண்டவரே அந்த தேவைகளுக்கு அவங்க சந்திக்க முடியாதபடிக்கு மனசோர்வுகளை போயிருந்திருக்கிறாங்க ஆண்டவரே. பிள்ளைகள் ஏமாத்தி சுயநலமா இருக்கிறாங்க ஆண்டவரே. மன மாற்றம் உண்டாகட்டும். காத்திருக்க தாயாருக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். பணங்காசுகளை பிள்ளைகள் திரும்ப கொடுக்கத்தக்கதாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் தாயை பராமரிக்கிற ஒரு உணர்வுக்குள்ள வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. தன் பிள்ளை காண்டின்னு சொல்லி ஆண்டவரே செய்த காரியங்களை தேவ ஆவியானவர் இறங்கி ஆண்டவரே இருதயத்துல பேசி கொடுக்கிற எண்ணங்களை கொடுத்து அதை கிரியைகளை கொண்டு வந்து அவர்கள் கைகளில் கொடுக்க முடியாது நான் செபிக்கிறேன்ப்பா. இயேசுவின் நாமத்தினால எந்த மாய்மாலமான பேச்சுக்களும் பிள்ளைகள் இடத்துல வராதபடிக்கு தேவ ஆவியானவர் பாதுகாத்துக் கொள்ள முடியாது செபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.